இந்த தமிழ் வருடத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு பொது பலன் எப்படி மேம் இருக்கு?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்குங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்மையாமே இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச விஷயம் அத்துணையுமே சாதிப்பீங்க. என்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அத்தனையுமே நீங்க நிறைவேற்றி கொள்வீங்க. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை சாதிக்கிற மாதிரி இருக்கும். அது பரவாயில்லையே, ஆனால் நம்ம நினைச்ச விஷயத்தை சாதிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு அந்த லக்கு கிடைச்சிருது இல்லையா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லாம் அஷ்டமசனி அஷ்டமசனின்னு சொல்லிட்டு பயமுறுத்தி இருப்பாங்க. ஆனா இன்னொரு விஷயம் அப்படின்னா ஆஹ் சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அதனால நம்ம கிரகங்கள் மட்டும் இல்லை, போகக்கூடிய இடமும் சூப்பரான இடமா இருந்துச்சு அப்படின்னா அது அவ்வளோக்கா வந்து நெகட்டிவா தரமாட்டாங்க. அப்படிங்கும்போது இப்போ கடகராசி பட்ட கஷ்டமெல்லாம் நீங்க படவே மாட்டீங்க. ஏன்னா கொஞ்சம் குருவுடைய தன்மையும் சனி பகவானுக்கு வந்து உங்களுக்கு அமைதியான வழியில வந்து உங்களை வழிநடத்தி கொண்டுட்டு போவாங்க. அப்ப என்ன அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பொறுமை, நிதானம் அதெல்லாம் கொண்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்மீக நிலை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அது தானாகவே சில நபர்களுக்கு அது கல்வியாகவும் வரலாம், அல்லது கோவில் வழிபாடுகள், ஆஹ் கோவிலுக்கு ஏதாவது ஒன்று பண்றது, திருப்பணிகள் செய்யறது, இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு காலம் சிறப்பாகவே அமையுங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்துக்காக இன்னும் பயப்பட தேவையில்லைங்க. அதாவது என்ன அப்படின்னா அவங்களோட அப்பா சேர்த்து வச்சிருந்த சொத்தோ அல்லது பூர்வீக சொத்தோ ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அதன் மூலியமா உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு சூழலா அமையும். சொல்லப்போனா உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம் உங்களுக்கு சொத்தா இருக்குது இல்லையா, அதன் மூலியமா உங்களுக்கு ஒரு வருமானம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒருத்தங்க வீடு கட்டி வச்சிருக்காங்க இவ்வளோ நாள், அது வந்து எந்த உபயோகமே இல்லை, அது ஒரு வாடகைக்கும் விட முடியல, எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலையாக இருக்கிறவங்களுக்கு கூட டக்குன்னு வாடகைக்கு அமைஞ்சா அது ஒரு உங்களுக்கு ஒரு வருமானமாக வரும். ஒரு நிலம் இருக்குது இல்லை, அதுக்கு ஏதாவது வந்து யாராவது நில வாடகை வேணும் அப்படின்னு சொல்லி அப்போ அது ஒரு வருமானமாக வரும். சொத்துக்கள் மூலியமாக வருமானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட தொழில் பண்ணுறீங்களோ வேலை வேலைக்கு போகிறீங்களா அது வேற. ஆனால் வருமானம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தடை தாமதத்தை சந்திச்சு அந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ இந்த மாதம் உங்களுக்கு சேலரி போடலை, உங்களுக்கு வரக்கூடிய சேலரி இந்த மாதம் வரல, ஒரு டூ மந்த் கிடைச்சி ஒரு மூணு மாத சம்பளமாக உங்களுக்கு வந்துடும், அவ்வளோதானே தவிர மற்றபடி உங்களுக்கு வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது.
இந்த தமிழ் வருடத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு திருமண நிலை எப்படி மேம் இருக்கு?
சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண நிலை சிறப்பாகவே இருக்குதுங்க. அதாவது ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கிற நபர்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பா இந்த காலகட்டத்தில் திருமணம் அமையறதுக்கு சான்சஸ் இருக்கு. என்ன அப்படின்னா கொஞ்சம் சொந்தத்திலேயே அமையணும், நம்மளதுக்குள்ளேயே அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு நடக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மெதுவாக மூவ் ஆகி போயிட்டு இருக்கும். ஆனால் திருமணம் நிச்சயமாக நடக்கும்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த காலகட்டத்தில் ஒரு மேட்ரிமோனி மூலிமா வருது, வேற ஒரு அடையாளமே தெரியாத நபர்கள் மூலிமா உங்களுக்கு ஜாதகம் வருது அப்படின்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு ஃபேமிலி எங்கே இருக்குது, பேரண்ட்ஸ் யார், கொஞ்சம் அவங்களோட ஃபேமிலி அனலைஸ் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்ரெட்டெல்லாம் உங்களுக்கு வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் ஃபேமிலியை, அது பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும் யாரோட ஜாதகமாக இருந்தாலும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
இந்த தமிழ் வருடத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு சொந்த தொழில் எப்படி மேம் இருக்கு?
சிம்மராசி அன்பர்களுக்கு சொந்த தொழில் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லாங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ அவங்க எவ்வளோ ஒரு பெரிய பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, தங்களுக்கு கீழே எவ்வளோ பெரிய நபர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பாசா இல்லாமல், அதாவது நான் ஒரு முதலாளி அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் இறங்கி வந்து மற்ற ஊழியர்கள் செய்கிற வேலையை, தங்களுடைய தொண்டர்கள் செய்யக்கூடிய வேலையை தானும் இறங்கி பண்ணும்போது அந்த தொழில் சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ஆய்வுக்காக கூட பண்ணி பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டவசமாக உங்களுடைய தொழில் மேம்படுறதுக்கும் வாய்ப்புகள் இது அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, எந்த ஒரு முதலீடும் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலத்தில் நீங்கள் பண்ணவே வேண்டாம். அப்படி நான் வந்து கட்டாயமாக என்னுடைய முதலீடு போட்டு தான் நான் வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு இருக்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஒரு பொறுப்போ அல்லது உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும்.
இந்த தமிழ் வருடத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு வேலைங்கிறது எப்படி மேம் அமையும்?
சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லவே வேணாங்க. அவங்க எப்போவுமே கொஞ்சம் என்ன இது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான். வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் டென்ஷன் ஆகாத பார்ட்டிக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கௌரவத்தை எப்பவுமே விட்டு கொடுக்காத ஆளுங்க அந்த மாதிரி நபர்கள் தான். வேலை செஞ்சுட்டு இருக்கிற நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு கட்டாயம் கிடைக்கும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னா அங்கே ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு ஹை போஸ்டிங், ஒரு எந்த ஒரு ப்ரமோஷனும் இல்லை அப்படிங்கும்போது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்போது நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேலை மாற்றம் அடையும் போது உங்களுக்கு ஒரு உயர் பதவி, அதன் மூலிமா நல்ல வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லாங்க.
இந்த தமிழ் வருடத்தில் சிம்ம ராசியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிலை எப்படி மேம் இருக்கு?
சொல்ல போனோம்னா சிம்மராசி அன்பர் சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லவே வேணாம். யார் எதிர்த்தாலும் தன்னோட விஷயத்துல நான் அதை சாதிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போல்டாக பேசக்கூடிய நபர்கள் தான். அப்படி இருக்கும்போது வந்து கல்வி சார்ந்த விஷயத்துல நான் நினச்ச மாதிரி இடத்துல தான் போய் படிப்பேன், நான் நினச்ச கோர்ஸ் தான் எடுத்து படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நல்லபடியாக படிக்கக்கூடிய நபர்கள் தான். அந்த காலமும் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, குடும்ப நபர்களை எதிர்த்துட்டு கொஞ்சம் குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பு, ஏன் நீ அவ்வளோ தூரம் போய் படிக்கிற, ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, இந்த காலேஜே போக வேண்டியதானே, இந்த ஸ்கூலே போக வேண்டியதானே, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி எனக்கு அங்கே போய் படித்தாதான் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்குது, நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு புரிய வச்சுட்டு போய் படிக்கிற மாதிரி ஒரு சூழலாக இருக்குங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வி சார்ந்த இடத்துல வந்து கொஞ்சம் நண்பர்களாலேயே உங்களுடைய கல்வி ஒரு பாதிப்புக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக யார் நம்மளுடைய படிப்பை கெடுக்கிறா, யார் நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்ணுறா அப்படின்னாலாம் கொஞ்சம் நிதானிச்சு பார்த்து கொண்டுட்டு போயிட்டீங்கன்னாவே போதும். அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா செய்யாத தவறுக்கு நீங்கள் பழி ஏற்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அப்போ நீங்கள் எந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதானிச்சு கொண்டுட்டு போனீங்கன்னாவே உண்மையாமே இந்த வருடத்தில் நீங்கள் கல்வி சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு சாதிப்பீங்க.
இந்த தமிழ் வருடத்தில் சிம்ம ராசி நேயர்கள் எல்லா விஷயத்துலையும் வெற்றி பெறத்துக்கும் தான் நினைச்ச காரியத்தை கை கூடுறதுக்கும் எந்த வித பரிகாரம் செஞ்சால் அவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் நடக்கும் மேம்?
சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திர நபர்கள் உங்களுடைய நட்சத்திரம் வரும் நாளில் உங்களுக்கு பிடித்தமான சித்தர்கள், அது நம்ம வந்து ஜாதகத்திலையும் எடுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வந்து அந்தந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் இந்த சித்தர் வழிபாடு இவங்க மேற்கொள்ளலாம் அப்படின்னு எடுக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான எந்த சித்தராக இருந்தாலும், இப்போ நீங்கள் அகத்தியரை வழிபடுறீங்க அப்படின்னா அந்த அகத்தியரோட நீங்கள் மந்திரம் எடுத்து அன்றைய உங்களுடைய நட்சத்திர நாளில் அவருடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் பாராயணம் பண்ணணும். ஒரு சில நபர்கள் நீங்கள் முக்கியமாக கல்வியில் இருக்கிற நபர்கள் வந்து எழுதலாம், மற்ற நபர்கள் வந்து சொல்லலாம். கல்வியில் இருக்கிற நபர்கள் வந்து எழுத எழுதிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த சித்தர் வழிபாடு வந்து உங்களுடைய அனைத்து காரியங்களையும் வந்து வெற்றி பெற செய்வாங்க.